ஸ்டாக் இன்வெஸ்டிங் பயங்கர டென்ஷன் கொடுக்குது, இன்னும் கொஞ்ச நாள்ல மார்க்கெட் ஏறிச்சுன்னா இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிகவர் ஆச்சுன்னா இதெல்லாம் வித்துட்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு போலாமா, இல்ல ஸ்டாக் இன்வெஸ்டிங்லயே இன்னும் வேற ஏதாவது பண்ணலாமா, இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துட்டு வேற வாங்கலாமா, இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க தேடணும்னா Ask Milestones to Wealth Anythingனு உங்களுக்காகவே ஒரு ஹெல்ப்லைன் இருக்கு. அந்த ஹெல்ப்லைன்ல உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அதுக்கான லிங்க் இங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு மகளிருக்கு மட்டும். உங்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம பார்க்க போறது மகளிர் தங்களுடைய முதலீட்டை எப்படி செய்யலாம், அதில் மேலும் எப்படி வெற்றி காணலாம் என்பதை பற்றி தான். முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு இந்த கோலை கொடு, அதன்படி நான் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் தவறாமல் அந்த இலக்கை அடைந்து விடுகிறார்கள். நடுவில் நிறுத்திக்கிறது அல்லது துவண்டு விடுவது அல்லது திசை மாறி பணத்தை வேற எங்கேயோ கொண்டு போய் போடுறது, இந்த மாதிரி ஃபோக்கஸ் லாஸ் இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க தான் பெண்கள். அதே சமயத்தில் தங்களுடைய நிதி அடையாளத்தை தனிமைப்படுத்திக் கொள்ள பெண்கள் தயங்குவதும் உண்மை. தங்களுடைய வருமானத்தை தனியாக கணக்கிட்டு அதிலிருந்து ஒரு சின்ன தொகையை சேமிப்பாக ஐசோலேட் பண்ணி அந்த பணத்தை எடுத்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணி அது எப்படி வளர்கிறது என்று அளவிட பெண்கள் தவறிவிடுகிறார்கள். இவ்வளவு கோல் ஃபோக்கஸ்டாக இருக்கிறவங்க எப்படி இந்த விஷயத்துல கவனம் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய மிக முக்கியமான பாயிண்டாக இருக்கணும். அங்கதான் நாம நம்முடைய அடையாளத்தை இழந்துவிட்டு கணவனுடனோ அல்லது அப்பா சொல்ற மாதிரியோ அல்லது அண்ணன் சொல்ற மாதிரியோ குடும்பத்தினுடைய மொத்த நிதிக்குள்ள உங்களுடைய மொத்த இன்கமும் போகும்போது இந்த அடையாளம் ஏற்படுவதே இல்லை. இந்த அடையாளத்தை ஏற்படுத்தி கொள்வதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் தன்னுடைய ஃபைனான்சியல் பொட்டென்ஷியலை ரீச் பண்றதுக்கு முதல் படி. நான் ஏதோ நீங்க உங்க பணத்தை குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாதுன்னோ அல்லது குடும்பத்தின் சுமையில் உங்களுடைய ஷேர் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நீங்க ஏர்ன் பண்ற பணத்துல ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுத்து நீங்க தனியா சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னுடைய அறிவுரை. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தரும், அதுவும் தனியார்ல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஓய்வூதியம் அல்லது பெரிய ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒரு பெண் இருபது முப்பது வருஷம் வேலை செஞ்சுட்டு கூட கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நிதி ஆதாரம், நிதி சுதந்திரம் குறைவாக இருக்கிறது. இது நியாயம் இல்லை என்பது என்னுடைய அடிப்படை வாதம். ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய சேமிப்புன்னு ஒரு தொகையை இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் உங்கள் சம்பளத்தில் எடுத்து தனியாக நீங்கள் சேவ் பண்ணீங்கன்னா, நீங்கள் ஓய்வு பெறும் காலகட்டத்தில், அது இருபது வருஷமாக இருக்கலாம், முப்பது வருஷமாக இருக்கலாம், அந்த நாள்லேருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஊதியம் போல ஒரு பணம் கிடைக்கும். உங்களுக்கு பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. யாரையும் நம்பி நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கும். ஆனால் பெருவாரியான பெண்கள் இந்த சுதந்திரத்தை சம்பாதிக்க மறந்து விடுகிறார்கள். நல்லா பணம் சம்பாதிச்சோம், இந்த சுதந்திரத்தை சம்பாதிக்க தவறி விடுகிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இதை வேலை செய்ய ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து ஒவ்வொரு பெண்ணும் ஃபோக்கஸ் பண்ணி அடைய வேண்டும். நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து தனியாக உங்களுக்கு ஒரு ஓய்வுக்கான ஒரு குவியலை ஏற்படுத்த வேண்டும், இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் தொடவே கூடாது, வளர விடணும். ஒரு டீசென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பணத்தை போட்டு வளர விட்டால் கூட எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். பணம் பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நீங்கள் அந்த பணத்தை வளர விட்டீங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தொகையை நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டாக நீங்கள் ஏற்படுத்த முடியும். அந்த ஃபண்ட் உங்களுக்கு முழு ஃபைனான்சியல் செக்யூரிட்டியை கொடுக்கக்கூடியது. அந்த ஒரு நோக்கத்தோடு முதல் நாள்லேருந்து யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவங்களுடைய நிதி ஆதாரம், அவங்களுடைய ஃபைனான்சியல் சக்சஸ் வெகுவாக உயரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளாக நான் பண்ணலையே சார், ஏழு எட்டு வருஷம் வேலை செஞ்சுட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா நாளையிலேருந்து ஆரம்பிங்க. உங்களுடைய இன்கம்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை எடுத்து நீங்கள் ஓய்வு பெறும் நாட்களில் கிடைக்கக்கூடிய ஒரு ஓய்வூதியத்தை ஏற்படுத்த ஒரு குவியலை ஏற்படுத்துங்கள். எக்காரணம் கொண்டும் அந்த பணத்தை நீங்கள் தொடவே கூடாது. எப்படி பிஎஃப் பணம் இருக்கோ அந்த மாதிரி இந்த பணத்தை நீங்கள் தனிமைப்படுத்தி வளர்த்து ஒரு பெரிய தொகையாக உருவாக்கி கொள்ள வேண்டும். தனி நிதி அடையாளம் என்பது ஒருத்தருக்கு அடிப்படை, அது உரிமை, அது தேவை. அது உங்களுக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுக்கும். வருங்காலத்தில் நீங்கள் செய்ய நினைத்ததை நீங்கள் செய்யலாம். நிறைய பேர் தங்களுடைய ஹாபீஸை பர்சியூ பண்ணணும்னு நினைக்கலாம். நிறைய பேர் தாங்கள் இண்டிபெண்ட்டாக நிறைய விஷயங்களை செய்யணும்னு விருப்பப்படலாம். நீங்கள் அதுக்கப்புறம் செய்கிறீங்களோ இல்லையோ, அந்த சாய்ஸை நீங்கள் இன்னொருத்தர் கையில் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அடிப்படை கருத்து. தொடர்ந்து உங்கள் முதலீட்டு பயணம் வெற்றியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். உங்கள் மகளிர் தினம் சிறப்பாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.